நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, புலர்ந்திருக்கிற இந்த புதிய ஆண்டில் ஆண்டவருடைய இறை பிரசன்னத்தில் நாம் அமர்வதற்கு ஆண்டவர் இந்த நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
நன்றி செலுத்துவோம். அஞ்சாதே, கலங்காதே, இதோ நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் நம்மை கரம் பிடித்து வழிநடத்துகிற ஆண்டவர் இதோ இந்த நற்கருணை வடிவில் வீற்றிருந்து, அன்பு மகனே, அன்பு மகளே, நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன், நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிக்கிறேன் என்று சொல்லி இதோ இந்த பலிபீடத்தில் தமது இறை பிரசன்னத்தை நமக்காக கொடுக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் புகழ்ந்து பாடுவோம். இந்த புகழ்ச்சி பாடல் வழியாக நம்மிடையே எழுந்திருக்கிற இந்த நற்கருணை ஆண்டவரை போற்றி புகழ்வோம். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று நாம் திருப்பாடல்களில் வாசிக்கிறோம். இதோ ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்திருக்கிறார், நம்மை ஆசிர்வதிக்க வந்திருக்கிறார், நம்மை நலன்களால் நிரப்ப வந்திருக்கிறார். அந்த ஆண்டவரை ஒரே மனதோடு பாடகர் குழுவோடு இணைந்து நம்மிடையே வந்திருக்கிற இந்த நற்கருணை ஆண்டவரை இந்த புகழ்ச்சி பாடல் வழியாக அவரை ஆராதித்து பாடுவோம்.
எல்லோரும் எழுந்து நிற்போம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன், அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே.
அனைவரும் எழுந்து நின்று நம்பிக்கையோடு பாடுவோம். அனைவரும் கரங்களை தட்டி உற்சாகமாய்,
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன், அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன், அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. நல்லவர் வல்லவர் காண்பவர் காப்பவர் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன், அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே.
அனைவரும் கரங்களை தட்டி நாம் ஒன்றும் இல்லாமலே நின்ற போது நம்மை ஆசிர்வதித்த ஆண்டவர் இதோ இந்த நாளில் கூட நம்மை ஆசிர்வதிக்க வந்திருக்கிறார். நம்பிக்கையோடு கேட்போம். நம்முடைய உள்ள தேவைகளை, நம்முடைய மனதின் ஏக்கங்களை ஆண்டவருடைய திருமுன்பாய் சமர்ப்பிப்போம். ஆண்டவர் இதோ இந்த நாளில் நமக்காக கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில், அன்பு மகனே, அன்பு மகளே, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒன்றும் இல்லாமல் நீர் இருக்கிறாய், நான் உன்னை பெருகவே பெருக செய்வேன் என்று சொல்லுகிறார். நம்பிக்கையோடு பாடுவோம்.
ஆத்துமா கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டும், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பார்கள். ஆத்துமா கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டும், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பார்கள். இணைந்து துதித்திடுவோம், அவர் நாமம் உயர்த்திடுவோம். இணைந்து துதித்திடுவோம், அவர் நாமம் உயர்த்திடுவோம். ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. நல்லவர் வல்லவர் காண்பவர் காப்பவர் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன், அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே.
அனைவரும் இணைந்து கரங்களை தட்டி நாம் மகிமை செய்ய செய்ய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார்.
ஆமென்.
இதோ இந்த புலர்ந்திருக்கிற புதிய ஆண்டில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற அபரிவிதமான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்று செல்ல இதோ ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
தன்னுடைய இரு கரங்களையும் விரித்தவராய் ஆண்டவர் உங்களுடைய தலைகளில் தமது கரங்களை வைத்து ஆசீர்வாதத்தை பொழிந்து கொண்டிருக்கிறார். நம்பிக்கையோடு ஆண்டவரின் திருக்கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
துணை வேண்டி நான் மன்றாடினேன், மறுமொழி பகர்ந்தார் அவர் எனக்கு. துணை வேண்டி நான் மன்றாடினேன், மறுமொழி பகர்ந்தார் அவர் எனக்கு. எல்லாவித அச்சத்தினின்றும் இவர் என்னை விடுவித்தார். எல்லாவித அச்சத்தினின்றும் இவர் என்னை விடுவித்தார். ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே. ஆனந்தமே பேரின்பமே ஆடலுடன் புகழ் பாடுவோமே.
அனைவரும் இணைந்து,
நல்லவர் வல்லவர் காண்பவர் காப்பவர் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே.
அனைவரும் இணைந்து
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். அவர் புகழ் எப்பொழுதுமே என் நாவில் ஒலித்திடுமே. கைகளை மேலே உயர்த்தி ஹalleluya, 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 ஹalleluya,
ஹல்லேலூயா. அனைவரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். அனைவரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். இயேசுவே, இயேசுவே எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்வோம். அனைவரும் நம் கரங்களை விரித்துக் கொள்வோம். இரு கரங்களையும் விரித்தவர்களாய் ஆண்டவர் இதோ இந்த புதிய ஆண்டில் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை அபரிவிதமாய் பெறுவோம். என்னோடு இணைந்து நம்பிக்கையோடு செபியுங்கள். எவர் ஒருவர் நம்பிக்கையில் கேட்கிறாரோ அந்த மன்றாட்டுக்கு ஆண்டவர் செவிமடுக்கிறார். Praise the Lord.
Amen. Praise the Lord.
Praise the Lord. Hallelujah.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதோ இந்த புலர்ந்திருக்கிற புத்தாண்டில் ஆண்டவர் நம்மிடையே வீற்றிருந்து நம்மை ஆசீர்வதிக்க இருக்கிறார். அனைவரும் கரங்களை விரித்து இதோ இந்த நாளில் ஆண்டவர் இந்த நாளிலும் இந்த ஆண்டிலும் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த இனிமையான மதிய வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த வேளையிலே உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். எங்கு இருவர் மூவரை நாமத்தின் பொருட்டு கூடி ஜெபிக்கிறீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் பிரசன்னமாய் இருப்பேன் என்று சொன்னீர். இதோ இந்த இறை இல்லத்தில், இந்த திருத்தலத்திலே உம்முடைய இறை பிரசன்னத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளில் நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். உம் மனம் விரும்புவதை நான் உனக்கு தருவேன் என்று சொன்னீரே. இதோ புலர்ந்திருக்கிற இந்த புதிய ஆண்டில் ஆண்டவரே, உம்முடைய அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நோக்கி ஏறெடுக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் தேவரீர் நீர் கனிவாய் செவி சாய்ப்பீராக. அஞ்சாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னீரே. இதோ உலகம் முடியும் வரை நான் எந்நாளும் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னீரே. இயேசுவே, இதோ இந்த நாளிலும் கூட ஆண்டின் முதல் நாளிலே உம்முடைய திருத்தலத்தை நாடி வந்திருக்கிற என் பிள்ளைகளை கருணையோடு கண்ணோக்குவீராக. இயேசுவே, மனதிலே பல்வேறு தேவைகளை, பல்வேறு விண்ணப்பங்களை, பல்வேறு மன்றாட்டுக்களை ஏந்தி வந்திருக்கிற என் பிள்ளைகளை உமது மலர் பாதத்திலே சமர்ப்பித்து செபிக்கிறோம். இயேசுவே, கடுகளவு உனக்கு நம்பிக்கை இருக்குமாயின் காட்டு அத்திமரத்தை பெயர்ந்து கடலில் வேரூன்றி நில் என்றால் அது நிற்கும் என்று நாங்கள் விவிலியத்தில் வாசிக்கிறோம். இதோ இயேசுவே, நாங்கள் அதே நம்பிக்கையோடு உம்மை நோக்கி ஏறெடுத்து செபிக்கிறோம். இது புலர்ந்திருக்கிற இந்த புதிய ஆண்டில் எங்கள் அனைவருக்கும் புதிய ஆற்றலை, புதிய நம்பிக்கையை, புதிய பலனை, புதிய சக்தியை நீர் கொடுத்து எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஆவியின் அபிஷேகத்தினால், ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்பி பாதுகாப்பீராக. உம்முடைய திருக்கர ஆசிரை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தின் ஆசிரை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் பொழிவீராக. ஆண்டவரே, உம்முடைய வல்லமை மிக்க கரத்தினால், உம்முடைய சுகமளிக்கக்கூடிய கரத்தினால், உம்முடைய நலமளிக்கக்கூடிய கரத்தினால் எங்களை தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களை தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆகாய் புத்தகத்தில் நாங்கள் வாசிப்பது போல, இதோ புலர்ந்திருக்கிற இந்த புதிய ஆண்டிலே இயேசுவே உம்முடைய அபரிவிதமான ஆசீர்வாதங்களை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் பொழிவீராக. எங்கள் குடும்பங்கள் மீது பொழிவீராக. நாங்கள் செய்கிற எல்லா பணிகளிலும் நீர் உடனிருந்து எங்களை வழிநடத்தி காப்பீராக. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமாயிருந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக.
இயேசுவே, நாங்கள் துவண்டு போகிற நேரங்களில், நாங்கள் வீழ்ந்து போகிற நேரங்களில், நாங்கள் சோர்வுற்று போகிற நேரங்களில், இதோ நான் இருக்கிறேன் என்று உமது திருக்கரத்தினால் எங்களை தூக்கிவிடும் ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போகாது, வீழ்ந்து போகாது, ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற ஆழமான நம்பிக்கையில் நாங்கள் விசுவசித்து அந்த நம்பிக்கையின் பலனை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள ஆவியானுடைய வல்லமையை, அபிஷேகத்தை எங்களுக்கு நிறைவாய் கொடும் ஆண்டவரே. இதோ புலர்ந்திருக்கிற இந்த புதிய ஆண்டு எங்கள் அனைவருக்குமே ஆசீர்வாதத்தின் ஆண்டாக, நம்பிக்கையின் ஆண்டாக, உம்மை இன்னும் அதிகமாய் நம்பி ஆசீர்வதித்து அன்பு செய்கிற ஆண்டாக இந்த ஆண்டு எங்களுக்கு புலர்ந்திருக்கிறது. நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டின் முதல் நாளிலேயே உம்முடைய இந்த இறை பிரசன்னத்தில் நாங்கள் நின்று ஜெபிப்பதற்கு நீர் கொடுத்த இந்த மேலான வாய்ப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்நாள் மட்டும் எங்களை வழிநடத்திய நீர் தொடர்ந்து எங்களுடைய பயணங்களில் எங்களோடு உடனிருந்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்துவீராக. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான அதே இயேசு கிறிஸ்துவின் இனிய பெயரால் உம்மை நோக்கி ஏறெடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே,
ஆமென். மாண்புயரிருவருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா. குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உம் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறை பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. இறைவனா தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
அருள் திரு தேவதேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி. அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி.